ஆனா நாங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளக்கூடிய, மெச்சிக் கொள்ளக்கூடியவர்கள் எப்படி அடுத்த மக்களோடு சகஜமாக சேர்ந்து வாழ்வார்கள்? அவங்க அப்படி வாழல. இப்படி வாழலைங்கிறத ஐரோப்பிய உலகம் புரிந்து கொண்டதற்கு பிறகுதான் அவங்கள யாரும் சேர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யல, முயற்சி பண்ணல. அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமெரிக்காவாக இருந்தாலும் சரிதான், பிரிட்டனாக இருந்தாலும் சரிதான், மற்ற ஐரோப்பிய நாடுகளாக இருந்தாலும் தங்களுக்கு பக்கத்தில் நிலத்தை ஒதுக்கீடு செய்து அவர்களை குடியமர்த்துவதற்கு யாரும் முயற்சிக்கவில்லை. ஏன்னா அவங்களுடைய வண்டவாளம் தெரியும் எல்லாத்துக்கும். ஒரு கட்டத்துல மடகாஸ்கர்ல இவர்களுக்கு ஒரு நிலத்தை ஒதுக்குவதற்காக வேண்டி பேச்சுவார்த்தை நடந்தது, அவ்வளவுதான். ஆனால் அதை அவர்கள் மறுத்து விட்டார்கள். எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமியில தான் வேணும் அப்படின்னாங்க. அதை ஏத்துக்கிறல அவங்க. மடகாஸ்கர்ல ஏன் கொண்டு போய் கொடுத்தான்னா அங்க வந்து மனிதர்கள் குறைவாக வசிக்கிறார்கள்.